Aswesuma உதவித்தொகை தொடர்பில் விசேட அறிவிப்பு. கொள்கைகளில் இருந்து மாறியுள்ள anura அரசாங்கம், நாமல் வெளிப்படை. மட்டக்களப்பு காட்டுப்பகுதியில் சடலமாக மீட்கப்பட்ட சிசு. நாட்டை ஆட்டி படைக்கும் கொலை கலாசாரம், பாதுகாப்பு குறித்து எதிர்க்கட்சி கேள்வி. இசைப்பிரியா பெண் இல்லையா? நாடாளுமன்ற சாணக்கியனின் ஆவேச பேச்சு. மோடியின் இலங்கை விஜயம் குறித்து அரசாங்கத்தின் அறிவிப்பு. சொந்த வீடு திரும்பிய தேசபந்துவின் குடும்பத்தார், அவர் இருக்கும் இடம் மட்டும் ரகசியம். ஒன்றுடன் ஒன்று மோதிய 17 வாகனங்கள், 5 பேர் பலி. இலங்கையில் பலரை ஏமாற்றி மோசடி செய்த பெண். அஸ்வெசும திட்டம் மூலம் ஏழ்மையான குடும்பங்களில் இதுவரை உதவித்தொகை பெற்று வந்த முதியவர்களுக்கு இம்மாதம் 20ஆம் தேதி 3000 ரூபாய் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி வங்கிக் கணக்குகளில் பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் தபால் நிலையங்கள் மற்றும் துணை தபால் நிலையங்கள் மூலம் குறித்த பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தேசிய முதியோர் செயலகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் நலன்புரி நன்மைகள் சபை இலங்கை வங்கிகளுக்கு இடையேயான கொடுப்பனவு முறை தொடர்பான அமைப்பின் மூலம் நலன்புரி குடும்பங்களில் 70 வயதுக்கு மேற்பட்ட நபர்களின் கணக்குகளில் நேரடியாக உதவித்தொகைகளை வரவு வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு துறைமுக நகரத்துக்கு சென்று தற்போதைய அரசாங்கம் கட்டுமான பணி ஒன்றுக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்ததன் மூலம் அவர்களது கொள்கையில் இருந்து மாறியுள்ளமை வெளிப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதம் இன்று நாடாளுமன்றில் இடம்பெற்ற போது அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், சர்வதேச முதலீடுகளுக்கும் கொழும்பு துறைமுக நகரத்துக்கும் இடையே சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகின்றன என்று இலங்கையின் சுற்றுலாத்துறையில் மறுமலர்ச்சி காணப்படுகின்றது. இதனை எதிர்காலத்திலும் சிறந்த முறையில் கொண்டு செல்ல வேண்டுமென்றால் சிறந்த திட்டங்களை வகுக்க வேண்டும். கட்டுநாயக்க விமான நிலைய அபிவிருத்தியின் இரண்டாவது கட்டம் தொடர்பில் நல்லாட்சி காலப்பகுதியில் ஊழல்கள் பற்றிய விசாரணைகள் இடம்பெற்றன. தற்போதைய அரசாங்கமும் அது தொடர்பில் குற்றங்களை எழுப்பியிருந்தது. ஆனாலும் 10-15 வருடங்கள் கடந்தாலும் ஆமை வேகத்திலேனும் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. 100 மில்லியன் பயணிகளுக்கு சேவை வழங்கும் இடமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை மாற்றியமைக்க வேண்டும். இது சுற்றுலா பயணிகளை 20% முன்னேற்றுகின்ற முறையாக காணப்படுகிறது. 20%க்கும் அதிகமான வருவாய் தரக்கூடிய வகையில் சுற்றுலாத்துறையை மாற்ற வேண்டுமென்றால் 50 மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் சேவை முன்னெடுக்க வேண்டும். கட்டுநாயக்கவின் இரண்டாம் கட்டம் வந்தாலும் மாத்தறை, யாழ்ப்பாணம் போன்ற விமான நிலையங்களுக்கு பயணிகள் சேவையை மையப்படுத்தினால் பயணிகள் சேவை மூலம் வருவாயை அதிகரித்துக் கொள்ளலாம். இதன் மூலம் நாட்டின் விமான நிலையங்களை சாதாரணமாக 80% அதிகமான பயணிகள் சேவை வழங்குகின்ற இடமாக மாற்றியமைக்கலாம் என்றார்.
மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் பிரிவிலுள்ள மொரக்கட்டானை சேனை காட்டை அண்டிய பகுதியில் வீசி எறியப்பட்ட நிலையில் உயிரிழந்த ஆண் சிசு ஒன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்று காலையில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆண் சிசு ஒன்றை பெற்றெடுத்த பெண் ஒருவர் அந்த குழந்தையை உரைப்பையில் கட்டி அதனை முரக்கட்டானை சேனை காட்டை அண்டிய பகுதியில் வீசிவிட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று காலை 9 மணியளவில் சடலம் ஒன்று இருப்பதைக் கண்டு பொதுமக்கள் போலீசாருக்கு தெரிவித்தனர். இதனையடுத்து போலீசார் நீதிமன்ற உத்தரவை பெற்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு வைத்தியசாலையில் ஒப்படைத்ததற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அத்துடன் குழந்தை இன்று பிறந்துள்ளதாகவும் குழந்தையை பெற்றெடுத்து வீசிய பெண்ணை தேடி வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நாட்டில் தற்போது அதிகரித்துள்ள கொலை கலாசாரம் காரணமாக மக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயம் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் அக்மீமன புஸ்ஸ படுகொலை, தெல்தன மீக கீலஸ் கொலை சம்பவம், அங்குனு கொலச வெளிவேறிய துப்பாக்கி சூடு சம்பவம், மூதூர் இரட்டை கொலை சம்பவம் மற்றும் நேற்று இடம்பெற்ற பலங்கொடை படுகொலை, இன்று இடம்பெற்ற கொழும்பு கிராண்ட்பாஸ் இரட்டை கொலை என பல்வேறு குற்ற செயல்கள் பதிவாகியுள்ளன. உண்மையில் பொதுமக்கள் பாதுகாப்பு குறித்து பாரியதொரு பிரச்சினை காணப்படுகின்றது. இது பாதுகாப்பு பிரச்சினை எமது நாட்டு மக்கள் மீது பெரும் தாக்கத்தை செலுத்துகின்றது. அத்துடன் இச்சம்பவங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சுற்றுலாத்துறை மீது தாக்கத்தை செலுத்துகின்றது. எனவே நாட்டில் தற்போது அதிகரித்துள்ள கொலை கலாசாரத்தை இல்லாது செய்வதற்கு சட்டம் ஒழுங்குமுறை ஊடாக நிச்சயம் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மற்றும் நீதிமன்ற கொலை பிரதான சந்தேக நபரான இசாரா செவந்தி உள்ளிட்டவர்கள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் நாளுக்கு நாள் இடம்பெறுகின்ற இந்த மிலேச்சத்தனமான சம்பவங்கள், கொலை கலாசாரங்கள் என்பவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா? தீர்வுகள் இல்லையா? இவற்றுக்கு மத்தியில் எமது மக்கள் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளார்கள். எனவே ஜனாதிபதி இது குறித்து கவனம் செலுத்தி தெளிவான தீர்வை வழங்க அதனை நாட்டுக்கு முன்வைக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியருக்கு நிகழ்ந்த வன்கொடுமைக்கு நீதி வேண்டும் என்பதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஆனால் இந்த நாட்டிலேயே ராணுவத்தினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இசைப்பிரியாவுக்கு நீதி வழங்க ஏன் அரசாங்கம் முன்வரவில்லை என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டிலேயே ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அதற்கு ஏன் இந்த அரசாங்கமும் நாட்டு மக்களும் நடவடிக்கை எடுப்பதற்கு கொந்தளிக்கவில்லை? இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம் தான் மோசமான இனவாதிகள். கடந்த கால அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாக அடையாளப்படுத்திக் கொண்டு தமது செயற்பாடுகளை முன்னெடுத்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை என கூறுகிறார்கள். ஆனால் முழுக்க முழுக்க இனவாதத்தில் தான் ஈடுபடுகிறார்கள். இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாவுக்கு இந்த நாட்டிலேயே நீதி தேவையில்லையா எனவும் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரத்தில் இலங்கைக்கு வருகை தர உள்ளதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. இலங்கையின் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் இதனை அறிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இந்த தகவலை வெளியிட்ட அமைச்சர், இந்த விஜயத்தின் போது இரண்டு நாடுகளுக்கும் இடையே பல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறியுள்ளார். எனினும் குறித்த ஒப்பந்தங்கள் குறித்த மேலதிக தகவல்களை அவர் வெளியிடவில்லை. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் மனைவியும் மகனும் அவர்களுக்கு சொந்தமான வீட்டுக்கு திரும்பிவிட்டதாக போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் அரசாங்கம் வெளிப்படுத்திய கருத்துக்களை அடுத்து அவர்கள் தங்களது சொந்த வீடுகளுக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை என்றால் இந்த வாரம் அவரது சொத்துக்கள் முடக்கப்படும் என்று அரசாங்க வட்டாரங்கள் எச்சரித்திருந்தன. இதன் காரணமாக தேசபந்து தென்னக்கோனின் மனைவியும் மகனும் அவர்களுக்கு சொந்தமான வீட்டுக்கு திரும்பிவிட்டதாக கூறப்படுகிறது. அவர்கள் திரும்பி வந்ததை அறிந்ததும் வீட்டுக்கு சென்று மனைவியிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ததாக போலீசார் கூறியுள்ளனர். எனினும் தேசபந்து தென்னக்கோன் இருக்கும் இடம் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. இருப்பினும் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு 15 நாட்கள் கடந்துவிட்டன. அத்துடன் தேசபந்து தென்னக்கோனை கண்டவுடன் கைது செய்யுமாறு கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் மாத்தறை நீதிமன்றம் பகிரங்க பிடியாணை பிறப்பித்திருந்தது. எனினும் இதுவரை அவர் தொடர்பான எந்த தகவலும் கிடைக்கவில்லை என போலீஸ் தரப்பு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் 17 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் 2 குழந்தைகள் உட்பட 5 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் காயமடைந்த 11 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களின் இருவர் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஹோவர்ட் லேன் மற்றும் பார்மன் லேன் இடையே உள்ள வீதியில் 18 சக்கர ட்ரக் வாகனம் ஒன்று மகிழுந்து ஒன்றை மோதி தள்ளியதில் அவை ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டதில் விபத்து நிகழ்ந்தது. விபத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் ட்ரக் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகனத்தின் சாரதி மதுபோதையில் வாகனத்தை செலுத்தியமையால் இவ்விபத்து நிகழ்ந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை அந்நாட்டு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாராயண்பட்டியில் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக வாக்குறுதி அளித்து 13,40,000 ரூபாயை மோசடி செய்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாராயண்பட்டி போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த 3 முறைப்பாடுகள் தொடர்பில் போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு விசாரணையை ஆரம்பித்துள்ளது. அதற்கமைய நேற்று மாலை நாராயண்பட்டி போலீஸ் நிலையத்திற்கு வந்த சந்தேக நபரை கைது செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் வெள்ளவத்தையில் வசிக்கும் 45 வயதுடைய பெண் என தெரிய வந்துள்ளது. பெண்ணிடம் மேலதிக விசாரணைகளை நடத்திய போது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக வாக்குறுதி அளித்து பணத்தை மோசடி செய்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கொழும்பு மோசடி விசாரணை பணியகம் வெள்ளவத்தை, வாதுவ, மீகஹவத்த, கபராதுவ மற்றும் கிரியுல் ஆகிய போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் பெறப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.